Welcome to Kamala's Kitchen Diary cooking சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். ஹாய் கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறோம். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா
vendaikaaikuzhambu puthinachutney. வாங்க கைஸ், வீடியோக்குள்ளே போகலாம். vendaikaaikuzhambu செய்ய தேவையான பொருட்கள்: வெண்டைக்காய் 1/4 கிலோ, பெரிய வெங்காயம் 1, பூண்டு 10 பல், தக்காளி 2, வத்தல் பொடி 2 டீஸ்பூன், மல்லிப்பொடி 1 ஸ்பூன், துருவிய தேங்காய் 1 கப், புளி சிறிதளவு, கருவேப்பிலை தேவைக்கேற்ப. மல்லி புதினா இலை சட்னி செய்ய தேவையான பொருட்கள்: மல்லி இலை 1 கைப்பிடி, புதினா இலை 1 கைப்பிடி, துருவிய தேங்காய் 2 ஸ்பூன், பச்சை மிளகாய் 1, உளுந்து 1 ஸ்பூன், புளி நெல்லிக்காய் அளவு, பூண்டு 3 பல், இஞ்சி சிறிது துண்டு.
இன்றைக்கி நம்ம வெண்டைக்காய் குழம்பு வைக்க போகிறோம். புதினா சம்மந்தி அரைக்க போகிறோம். வெண்டைக்காய், பெரிய உள்ளி, கொஞ்சம் புளி, வெள்ளைப்பூடு, 2 தக்காளி, மிளகு பொடி, மல்லிப்பொடி, தேங்காய், கறிவேப்பிலை, அந்த புதினா இலையும் மல்லி இலையும், தேங்காய், ஒரு பச்சை மிளகு, கொஞ்சம் உளுந்து, புளி, வெள்ளைப்பூடு, இஞ்சி, இதெல்லாம் சம்மந்தி அரைக்க போகிறோம். நம்ம வெண்டைக்காயை வதக்குவோம். சட்டி காயட்டும். 2 கரண்டி தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்குவோம். வெண்டைக்காயை வதக்கிக்குவோம். வெண்டைக்காய் வதங்கட்டும். கல்லுப்பு 2 போட்டுக்குவோம். வதங்கட்டும். வழுவழுப்பு மாறிட்டு எடுத்துக்குவோம். சட்டியை வைப்போம். 2 கரண்டி எண்ணெயை ஊற்றிக்குவோம். ஒரு கரண்டி கடுகை போட்டுக்குவோம். வெந்தயம் கொஞ்சம் போட்டுக்குவோம். கொஞ்சம் சின்ன சீரகம் போட்டுக்குவோம். கடுகு வெடிச்சிட்டு பெரிய வெங்காயம், இந்த வெள்ளைப்பூடு போட்டு வதக்கும். நல்லா வதங்கிட்டு இந்த மஞ்சப்பொடி கொஞ்சம் போட்டுக்குவோம். மல்லிப்பொடி ஒரு ஸ்பூனு போட்டுக்குவோம். மிளகு பொடி ஒரு ஸ்பூனு போட்டுக்குவோம். கறிவேப்பிலையை போட்டுக்குவோம். நம்ம இந்த 2 தக்காளியை மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கோம், இது ஊற்றிக்குவோம். லேசாக தண்ணி ஊற்றி அரைச்சி ஊற்றிக்குவோம். நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிட்டு இந்த புளி, நெல்லிக்காவளா புளியை கரைச்சி ஊற்றிக்குவோம்.
வெண்டைக்காய் வதக்கி வச்சுருக்கோம்ல, அதை போடுவோம். கொஞ்சம் கல் உப்பு போட்டுக்குவோம். நல்லா வெந்துட்டு பாருங்க. நல்லா வெந்துட்டு மிக்சியில் அரைச்சி வச்ச தேங்காயை ஊற்றிக்குவோம். கொதி கொதிச்சோன்னே இறக்கி வச்சுருவோம். கட்டி ஆகிட்டு இறக்கிடுவோம். புதினா சம்மந்தி அரைச்சிப்போம். சட்டி சூடாயிட்டு இந்த உளுந்து வறுத்துக்குவோம். பொரிஞ்சிட்டு அது கூட இந்த தேங்காயை போட்டுக்குவோம். எடுத்துருவோம். புதினாயை போட்டுக்குவோம். ஒரு பச்சை மிளகா, இஞ்சி, வெள்ளைப்பூண்டு போட்டு நல்லா வதக்கிக்குவோம். நல்லா வதங்கிட்டு இந்த கொஞ்சம் புளியை போட்டுக்குவோம். சின்ன ஜீரகம் கொஞ்சம் போட்டுக்குவோம். கல்லுப்பு போட்டு இறக்கிடுவோம். இறக்கிட்டு ஆற வச்சுட்டு அரைச்சிக்குவோம். தேங்காயை அரைச்சிட்டோம். இந்த பச்சை மிளகு இதெல்லாம் போட்டு அரைச்சிக்குவோம். vendaikaaikuzhambu புதினா சம்மந்தியும் ரெடி.
ஓகே காய்ஸ், இன்றைக்கி நம்ம செஞ்ச இந்த வெண்டைக்காய் குழம்பும் புதினா சட்னியும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள்.
எங்கள் சமையல் உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
மல்லி இலை, புதினா இலை காய வச்சு பொடியாக்கி காய்கறி வறுவலுக்கு உபயோகித்தால் சுவையாக இருக்கும். பருப்புடன் அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்து வறுத்து துவையல் செய்தால் ருசியாகவும் மணமாகவும் இருக்கும். ஓகே காய்ஸ், இது போல் புதிய ரெசிபியுடனும் புதிய டிப்ஸுடனும் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். Thank you guys, thank you for வாட்சிங்.